நல்லா பாலிசா நல்லா இருக்கு. இது வந்து எப்படின்னு அடி உரம் போட்டு நீங்க கொடுத்த மருந்து அடிச்சோம்.
இது அடி உரம் போட்டீங்களா?
பூ அந்த பூ பூக்கு அடிச்சோம்.
இந்த மருந்து.
பூவும் நல்லா தண்டியா இருக்கு, காய் நல்லா பாலிசா இருக்கு.
ம்
எல்லாரும் கேட்க என்ன மருந்து அடிச்சின்னு கேட்காங்க.
ஆ ஆமாம், மொதல் நீங்கள் உரம் யூஸ் பண்ணியிருப்பீங்களே.
அதனால மார்க்கெட் அது கூட அளவா காய் கோணக்காய் வெள்ளைக்காய் எல்லாம் விழுந்துச்சு.
ஆ அப்போ நான்
இதுல அளவா உழுகலை. இந்த மருந்து வச்சு அடிச்சா நல்லா இருக்கு.
ம் நம்ம ஒருத்தர் அடி உரமாக வச்சுருக்காங்க, பூஸ்டர் உரத்தை அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பின்னாடி செண்டு பூ இருக்கு பார்த்துக்கோங்க, செண்டு பூவுக்கும் நம்ம ஒருத்தர் அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவங்களே சொல்கிறாங்க, மொதல் மொதல் வெண்டைக்காய் போனாட்டா கூட அவங்களுக்கு கழிவு மட்டும் ஒரு மூடை வந்துச்சு.
ஆமா, கோணக்காய் எல்லாம் வந்துச்சு. இந்த வட்டம் கழிவே கிடையாது காய்.
ஸோ இன்னைக்கு வெ விதைச்சவங்களும் சொல்லிட்டு இருக்காங்க வெண்டைக்காய் அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. ஸோ பூஸ்டர் உரம் அவ்வளோ அருமையாக இருக்குது. ஸோ எல்லாருமே பூஸ்டர் உரத்தை நீங்கள் அழகாக யூஸ் பண்ணலாம்.
எல்லாரும் இந்த உரம் என்ன உரம் வச்சுன்னு கேட்க வாங்கி உங்கள்கிட்ட அவங்க கொடுக்கணும்.
ம்
ஆ மார்க்கெட்லேயே கேட்காங்க என்ன உரம் வைக்க அப்படின்னு கேட்காங்க.
கேட்டாங்களா?
ஆ என்ன உரம் வச்சு எங்களுக்கும் சொல்லுங்க அப்படிங்க.
சரி சரி
நான் உங்க வந்த வச்சு நான் சொல்றேன் அப்படின்ட்டு.
சரிங்க.